தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பட்ட பெரும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசால் வழங்கப்பட வேண்டிய நிவாரண நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மக்கள் நீதி மய்யம் கட்சியினர் வேம்படி இசக்கியம்மன் ஆலயத்தில் மனு அளித்து பிரதமர் மோடி நிவாரண நிதி வழங்காமல் அல்வா கொடுத்து வருவதை சுட்டிக்காட்டும் வகையில் பொதுமக்களுக்கு அல்வா கொடுக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பட்ட பெரும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசால் வழங்கப்பட வேண்டிய நிவாரண நிதி வழங்காமல் மத்திய அரசு அல்வா கொடுத்து வருவதை சுட்டிக்காட்டி மக்கள் நீதி மய்யம் கட்சியின் மாநகர செயலாளர் ராஜா தலைமையில் தூத்துக்குடி வேம்படி இசக்கியம்மன் ஆலயத்தில் நிவாரண நிதி உடனடியாக மத்திய அரசு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மனு அளித்து பொதுமக்களுக்கு அல்வா கொடுத்தனர். பின்னர் இதுகுறித்து மாநகர செயலாளர் ராஜா கூறுகையில்,
தூத்துக்குடியில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழை வந்து தூத்துக்குடி மக்களை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு இன்னும் வழங்கவில்லை. அதை உடனடியாக வந்து மத்திய அரசு நிதி வழங்க வேண்டும். இதை மோடிட்டேயோ மத்திய அரசுகிட்டயோ எவ்வளவோ முறையிட்டோம் எந்த பலனும் இல்லை. அதனால நாங்க இன்னைக்கு தூத்துக்குடி வேம்படி இசக்கியம்மன் கோயில்ல வந்து அம்மன்கிட்ட மனு கொடுத்து உடனடியாக நிதி வேணும்னு சொல்லியிருக்கிறோம். அயோத்தியில இவங்க வந்து நாலாயிரம் கோடியில வந்து ராமர் கோயில் கட்டி இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இதே மாதிரி தமிழகத்தில வந்து எங்க தமிழக கடவுளாகிய முருகருக்கு நாலாயிரம் கோடியில நீங்க வந்து கோயில் கட்டணும். கேரளால பகவதி அம்மனுக்கு கோயில் கட்டுங்க. அது மாதிரி கர்நாடகால வந்து காளியம்மனுக்கு கோயில் கட்டுங்க. ஆனா எங்களுக்கு உடனடியா வந்து எங்களுக்கு நிதி வேணும். நீங்க கோயில் கட்டுறதுல மட்டும் உங்களுடைய முன்னுரிமை காட்டாம மக்கள் பிரச்சனையை நீங்க வந்து முன்னெடுக்கணும்னு எங்க வேம்படி இசக்கியம்மன்ட்ட வந்து இன்னைக்கு வந்து இந்துக்களுக்கு வந்து மோடி வந்து அல்வா கொடுத்து இந்துக்களை ஏமாத்துறாரு. அல்வா கொடுத்து அவங்களுக்கு வந்து ஓட்டு சேகரிக்காங்க. அதை நாங்க வந்து வெளிப்படுத்தும் விதமாக இன்று இந்து மக்களுக்கு வந்து அல்வா பிரசாதமாக கொடுக்கிறோம்.